அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கோடிக்கணக்கான மக்கள் பலனடைந்த யாரையும் கைவிடாத அஞ்சு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ருகளை நம்ம நீயத்து வச்சுக்கிட்டு நம்முடைய பெரிய ஹாஜத்துக்களை எப்படி கபூலாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அஞ்சில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு வந்தீங்க, ஒன்றை மட்டும் நீங்கள் நியத்து வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆக்கள் அனைத்தையுமே கபூலாக்கி தருவான். அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, பணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, அன்பு சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, கவலை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, கட்டாயம் அனைத்து தேவைகளுக்கும் இதில் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். இப்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, என்னுடைய பிள்ளைகளுடைய நடத்தை சரி கிடையாது, என்னுடைய பிள்ளைகளுக்கு என் மேலே பாசம் இல்லை, இன்னும் என்னுடைய கணவருக்கு என் மேலே பாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் நிறைய கடனில் இருக்கோம், கடன் இல்லாமல் அல்லாஹ் கிட்ட போகணும், அதுக்காக தான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்குது, மனம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆரோக்கியம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எவ்வளவுதான் நம்ம மருத்துவங்களை பார்த்தாலும் திரும்ப திரும்ப உடலுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி தேவைகளையும் நீங்கள் இந்த அமலை கொண்டு நீங்கள் ஆரோக்கியத்தை அடைந்து கொள்ள முடியும். சுருக்கமாக நான் சொல்லணும் அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனை மாறினா உங்களுக்கு நல்லா இருக்குமோ, உங்ககிட்ட ஆரோக்கியமாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் இன்னும் உங்களுடைய உள்ளமாக இருந்தாலும் எந்த விஷயம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ, உள்ளம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி அல்லது வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஏதோ மாறினா நல்லாயிருக்கும், நிம்மதியாக நீங்கள் இருப்பீங்களோ, அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் நியத்து வைக்கலாம். இந்த முப்பது நாள் நியத்துக்குள்ளே நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த திக்ருகள். ரெண்டு மூணு நாள்லையே உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும். எனவே வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைக்கு நியத்து வைங்க. இது கிடைச்சா நல்லா இருக்கும், இது கிடைச்சா நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு தேவைக்காக நீங்கள் நியத்து வைங்க. ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், அல்லது தொழில் விஷயமா இருக்கலாம், திருமண விஷயமா இருக்கலாம், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துக்காக இருக்கலாம், அல்லது உங்களுடைய கணவர் மனைவி பிரச்சனைக்காக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த தேவையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு பெரிய தேவைக்காக இந்த அஞ்சு திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் முப்பது நாட்கள் நீங்கள் நியத்து வைங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான், எல்லோராலுமே செய்யக்கூடிய வகையில் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். நீங்கள் தினமும் ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதை எல்லா நேரத்துலையுமே செய்யலாம். நீங்கள் தினமும் ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நான் ஃப்ரீயாக இருப்பேன், இந்த அமலை என்னால் மனதார செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நேரத்தில் செய்யுங்க. அது ஃபஜ்ராக இருக்கலாம், மக்ரிபாக இருக்கலாம், அல்லது நீங்கள் தூங்க போகும்போதும் கூட இந்த அமலை நீங்கள் செய்யலாம். இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம எல்லாருடைய பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது, நம்ம எல்லோருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தரக்கூடியது, செல்வத்தை வாரி வழங்கக்கூடியது. அது என்ன திக்ரு? அல்லாஹினுடைய நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபார் தான். இந்த இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் நூறு தடவை ஒதிக்கோங்க. அடுத்தது ஒவ்வொரு அடியாருக்கும் அல்லாஹ் தாலா அதிகம் அதிகம் நான் வழங்குவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா அதுதான் அல்ஹம்துலில்லா. நம்ம எப்போ இதை நன்றியோட ஒரு முறை நம்ம சொல்கிறோமோ நமக்கு அல்லாஹ் எதை கொடுத்துருக்கானோ அதில் நமக்கு அதிகம் அதிகம் கிடைக்கும். அப்போ நமக்கு அல்லாஹ் என்னத்தை கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லா நம்ம சொல்லி பழகிக்கணும். அது வந்து ஒரு சந்தோஷத்துக்கான ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு அன்பு கிடைச்சாலும் சரி, ஒரு பணம் கிடைச்சாலும் சரி, ஒரு ஆரோக்கியமும் கிடைச்சாலும் சரி, ஒரு அழகு கிடைச்சாலும் சரி, என்ன விஷயம் கிடைச்சாலும் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அதில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான், அதை உங்களுக்கு பல மடங்கு பெருக்கி கொடுப்பான். எனவே அல்ஹம்துலில்லாவை நம்ம நூறு முறை ஓதிக்கலாம். இதுவும் நம்முடைய துஆவிற்கு பதில் தர்றதுல வல்லமை மிகுந்தது. அடுத்தது மூணாவது, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தையும் அல்லாஹ்வினுடைய அன்பையும் நமக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் நமது வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு திக்ரு அப்படின்னு சொன்னால் அது சலவாத்து தான். சலவாத்துக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வே சலவாத்து சொல்கிறான் அப்படிங்கும்போது இது எவ்வளவு மகத்துவமானது. அப்போது சலவாத்தை நம்முடைய வாழ்க்கையில் அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னாலே போதும், நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்முடைய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. இன்னும் செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக கொடுப்பான், இன்னும் சந்தோஷத்தில் பரக்கத் செய்வான், ஆரோக்கியத்தில் பரக்கத் செய்வான். ஏன்னா அல்லாஹ் விரும்புவான். அல்லாஹ் நம்ம எல்லா அமல்களை விடவும் சலவாத்து சொல்கிறத தான் விரும்புகிறான். அப்போது இந்த சலவாத்தை நீங்கள் நூறு முறை ஒதிக்கோங்க. அதில் மிக முக்கியமான ஒரு குட்டி சலவாத் அப்படின்னா அதுதான் அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபியினா முஹம்மது. அல்லாஹ்வே எங்கள் நபி முஹம்மது நபியின் மீது சலவாத்தை பொழிவாயாக அப்படிங்கிற இந்த குட்டி சலவாத்து. இதை யார் பத்து முறை காலையிலும் மாலையிலும் சொல்வாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஏராளமான சிறப்புகளை கொடுக்குறான். அந்த நாளை ரொம்ப சிறப்பாக்கி கொடுக்குறான். பாவங்கள் மன்னிக்கப்படுது, இன்னும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது, இன்னும் பரக்கத்துக்களை அல்லாஹ் தாலா வாரி வழங்குறான். எனவே இந்த செலவாத்தை நீங்கள் தினமும் தவறாமல் பத்து முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. இந்த நீயத்தை வச்சிங்க அப்படின்னா நீங்கள் நூறு முறை இந்த செலவாத்தை தினமும் ஓதிடுங்க. அடுத்தது நம்ம எல்லோருக்குமே பலன் கொடுத்த, நம்ம யார் நியத்து வச்சாலும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சூறா அப்படின்னா அதுதான் சூரத்துல் நஸ்ர். இந்த சூறாவை மட்டும் நீங்கள் நியத்து வைங்க. நீங்கள் எதை அடைய நினைத்தாலும் அதை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். ஏன்னா இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சூறா, எனக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுத்த சூறா. இப்போவும் எனக்கு என்ன தேவை அப்படின்னாலும் நான் இந்த சூறாவை தான் நான் ஓதுவேன். அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ் எனக்கு கொடுத்துருவான். நீங்களும் இதை நியத்து வைங்க. இதன் பரக்கத் கொண்டு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். கோடி ரூபா கேட்டாலும் தருவான், கோடிக்கணக்கான ஜனங்களுடைய அன்பை கேட்டாலும் தருவான். அது மட்டுமல்ல, உங்களுடைய சிக்கல்கள், உங்களுடைய பிரச்சனைகள், இன்னும் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னும் படிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே உங்களுக்கு இது தீர்க்கும். உங்களை ரிலாக்ஸாக, நிம்மதியாக, சந்தோஷமாக பார்த்துக்கும். இந்த சூறாவை தவறாமல் ஓதிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் முன்னேறி போகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும்.
அடுத்து நம்ம இறுதியாக செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அல்லாஹினுடைய திருநாமங்கள் தான். இந்த திருநாமத்தில் எதை கொண்டு கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். நம்ம அனைத்தையுமே சேர்த்து கேட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுக்காமல் அல்லாஹ் தருவான். இதுவும் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுத்த ஒரு அற்புதமான அமல் அப்படின்னே நான் சொல்வேன். எந்த ஒரு பெரிய தேவைனாலும் நான் இதை தான் நிய்யத்து வைப்பேன். அதாவது இந்த நூறு திருநாமங்களையும் நூறு முறை நான் திக்ரு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நிய்யத்து வைப்பேன். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அப்படியே எனக்கு கபூலாக்கி கொடுத்துருவான். அதனால் இந்த திருநாமங்களை நீங்கள் தினமும் தவறாமல் மூணு முறையாவது முழுவதுமாக ஓதுங்க. இன்றைக்கு நம்ம பார்த்த அஞ்சுமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமல்கள் தான். முதலாவது இஸ்திக்ஃபார், அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் நன்றி சொல்லக்கூடிய வகையில், மூன்றாவது சலவாத், நான்காவது சிறந்த ஒரு சூரா, ஐந்தாவது அல்லாஹ்வினுடைய திருநாமம். இந்த அஞ்சில் எதை சொல்லி கேட்டாலும் உங்களுக்கு கபூலாகும். அஞ்சையுமே சேர்த்து சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நினைப்பதை அடைந்து கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதன்படி அமல் செய்யுங்க. பெரிய ஹாஜத்துக்காக நீங்கள் நிய்யத்து வைங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை அப்படியே கபூலாக்கி தரட்டும். மேலும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேலும் நம்ம தயாரிப்பான கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.